P G T R B examination எப்போ கால்பர் பண்ணுவாங்க, அப்படி கால்பர் பண்ணலாங்க அப்படின்னா நியூ சிலபஸை நம்ம எப்படி கம்ப்ளீட் பண்ணணும், same time P G T R B physics பற்றின ஃபுல் அப்டேட் வந்து பார்க்க போகிறோம். தமிழ் தகுதி தேர்வு, major test, psychology test, current affair G K. இப்போ T R B நடத்தக்கூடிய P G T R B examination எப்போ கால்பர் பண்ணுவாங்க, அப்படி கால்பர் பண்ணலாங்க அப்படின்னா நியூ சிலபஸை நம்ம எப்படி கம்ப்ளீட் பண்ணணும், சேம் டைம் இப்போ நியூ சிலபஸை பொறுத்த மட்டும் நிறையா அப்டேட் வந்திருக்கு. அந்த அப்டேட்டுக்கு தகுந்த மாதிரி நம்ம படித்தோம் அப்படின்னா ஈஸியாக பாஸ் பண்ணலாம். நம்ம எதுவுமே படிக்காமல் ப்ராக்டிஸ் எதுவுமே பண்ணாமல் இருந்தோம் அப்படின்னா நம்மளால் அந்த எக்ஸாம் கிளியர் பண்ண முடியாது. அதே மாதிரி ஒவ்வொரு வருஷமும் படித்து வெளியே வரக்கூடிய போட்டித் தேர்வு மாணவர்கள், அதே மாதிரி பயிற்சி ஆசிரியர்கள் எல்லாருமே வந்து அதிகமாகிட்டே வராங்க. அப்படி பார்க்கும்போது வரக்கூடிய P G T R B எக்ஸாமினேஷனுக்கு P G T R B physics வந்து பார்த்திங்கன்னா காம்படிஷன் வந்து அவ்வளோ ஹெவியாக இருக்கும். ஸோ இந்த வீடியோ தொகுப்பில் P G T R B physics பற்றின ஃபுல் அப்டேட் வந்து பார்க்க போகிறோம். ஆல்ரெடி நம்ம அகாடமியில் படிக்கக்கூடிய டீச்சர்ஸ், அதே மாதிரி புதுசாக நீங்கள் யாராவது படிக்கிங்க அப்படின்னா இந்த வீடியோ தொகுப்பை லாஸ்ட் வரைக்குமே ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள். ஏன்னா நம்ம அகாடமி சார்பாக P G T R B ஃபிசிக்ஸ்க்கான நான் English மீடியம் ஷெடியூல் வந்து பப்ளிஷ் பண்ணியிருக்கோம். இந்த ஷெடியூல் மட்டும் இல்லாமல் அடுத்து நம்ம தமிழ் மீடியம் ஷெடியூல் வந்து பப்ளிஷ் பண்ண போகிறோம். இந்த ஷெடியூலை வந்து நம்ம எப்படி ஃபாலோ பண்ணணும், அதே மாதிரி நியூ சிலபஸை நம்ம எப்படி கம்ப்ளீட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி ஓவரால் எல்லாமே கிளியராக வந்து பார்க்க போகிறோம். ஓகே, ஸோ ஃபஸ்ட்டு ஒன்று என்ன அப்படின்னா நியூ சிலபஸ். நியூ சிலபஸை பொறுத்த மட்டும் கிட்டத்தட்ட ஒரு பத்து யூனிட் வந்து அவைலபிளாக இருக்குது. இந்த பத்து யூனிட்டை யார் கிளியராக நல்லா ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக படிக்காங்களோ அவங்க எல்லாருமே பாஸ் பண்ணி வேலைக்கு போயிடலாம். ஓகே, அதில் வந்து எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. அதே மாதிரி P G T R B physics, chemistry, mathematics இந்த மூணு சப்ஜெக்டை பொறுத்த மட்டும் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று ஈக்குவேஷனாக இருக்கும், அப்படி இல்லைன்னா சம் வச்சு கேட்பாங்க, தியரி வச்சு கேட்பாங்க. அப்போது ஒரு தியரி வச்சு கொஸ்டின் கேட்டாங்க அப்படின்னா ஈஸியாக நம்ம வந்து ஆன்சர் பண்ணிடலாம். அதே மாதிரி ஈக்குவேஷன் சம் வச்சு கொஸ்டின் கேட்டாங்க அப்படின்னா நம்ம படிச்சிருந்தா மட்டும்தான், அதே மாதிரி ப்ராக்டிஸ் பண்ணியிருந்தால் மட்டும்தான் ஈஸியாக ஆன்சர் பண்ண முடியும். அப்படி பார்க்கும்போது P G T R B ஃபிசிக்ஸை பொறுத்த மட்டும் ஒரு பத்து யூனிட் இருக்குது. அந்த பத்து யூனிட்டில் என்ன என்ன சப் டாபிக் அப்படிங்கிற மாதிரி எல்லாத்தையுமே ரியலைஸ் பண்ணி படிங்க. ஓகே, நெக்ஸ்ட் என்ன அப்படின்னா பத்து யூனிட் இருக்குது. அந்த பத்து யூனிட்டை நம்ம நல்லா படிக்கணும். அந்த பத்து யூனிட்டில் இருக்கக்கூடிய சப் டாபிக் எல்லாமே நம்ம நல்லா கிளியராக வந்து கவர் பண்ணி படிக்கணும். ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட்டு எக்ஸாம் பேட்டர்னை பொறுத்த மட்டும் இப்போ வரக்கூடிய எக்ஸாமுக்கு தமிழ் தகுதி தேர்வு, major test, psychology test, current affair G K. இப்போ தமிழ் தகுதி தேர்வை பொறுத்த மட்டும் நீங்கள் ஃபஸ்ட்டு எழுதக்கூடிய எக்ஸாம் என்ன அப்படின்னா மேஜர் டெஸ்ட்டு, அதாவது மெயின் எக்ஸாம். மெயின் எக்ஸாமில் வந்து மேஜர் கொஸ்டின் இருக்கும், கல்வி உளவியல், கரண்ட் அஃபேர் ஜிகே, இந்த மூணுமே இருக்கும். இந்த மூணில் நூற்றி பத்து கொஸ்டின் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மேஜர் கொஸ்டின், கல்வி உளவியல் அதாவது எஜுகேஷன் சைக்காலஜிலேருந்து ஒரு முப்பது கொஸ்டின், கரண்ட் அஃபேர் ஜிகேலேருந்து ஒரு பத்து கொஸ்டின், நூற்றி ஐம்பது கொஸ்டின் ஆச்சு. இந்த நூற்றி ஐம்பது கொஸ்டினுக்கு நீங்கள் எவ்வளோ மார்க் நல்லா ஹை மார்க் ஸ்கோர் பண்ணுறீங்களோ அதை பொறுத்து உங்களுடைய வெற்றி தீர்மானிக்கப்படுது. இது வந்து மார்னிங் நடக்கக்கூடிய எக்ஸாம். இதுக்கு அப்புறமா ஆஃப்டர்நூன் வந்து தமிழ் தகுதி தேர்வு வந்து எழுதுவீங்க. இந்த தமிழ் தகுதி தேர்வை பொறுத்த மட்டும் ஒரு ஐம்பது கொஸ்டின் இருக்கும். இந்த ஐம்பது கொஸ்டினுக்கு ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் மார்க்குக்கு மேலே நீங்கள் ஸ்கோர் பண்ணுறீங்க அப்படின்னா ஈஸியாக தமிழ் தகுதி தேர்வு வந்து கிளியர் பண்ணிடலாம். இப்போ நீங்கள் கேட்கலாம், நான் வந்து தமிழ் தகுதி தேர்வு வந்து பாஸ் பண்ணலை, அப்போ நான் என்ன பண்ணேன் அப்படின்னா உங்களோட மெயின் பேப்பரை வேல்யூஷனுக்கு எடுக்க மாட்டாங்க. நீங்கள் தமிழ் தகுதி தேர்வை பாஸ் பண்ணால் மட்டும்தான் உங்களோட மெயின் பேப்பரை வந்து வேல்யூஷனுக்கு எடுப்பாங்களே தவிர தவிர நீங்கள் தமிழ் தகுதி தேர்வில் ஃபெயில் ஆகிட்டீங்க அப்படின்னா உங்களோட மெயின் பேப்பரை வேல்யூஷனுக்கு எடுக்க மாட்டாங்க. ஓகேவா, புரியும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் என்ன அப்படின்னா மேஜரை பொறுத்த மட்டும் நூற்றி பத்துக்கு நூற்றி பத்து இங்கே யாருமே ஸ்கோர் பண்ண போகிறது கிடையாது. நூற்றி பத்துக்கு ஒரு சிக்ஸ்டி ஃபைவ், ஒரு செவன்ட்டி ஃபைவ், ஒரு எயிட்டி ஃபைவ் இந்த ரேஞ்சில் நம்ம வந்து ஸ்கோர் பண்ண முடியும். இதே மாதிரி நூற்றி பத்து கொஸ்டினுமே நமக்கு வந்து நல்லா தெரியுமா அப்படின்னா தெரியாது. ஒரு ஆவரேஜாக வந்து ஒரு நாற்பது கொஸ்டினோ ஒரு அறுபது கொஸ்டினோ வந்து நமக்கு நல்லா தெரியாத மாதிரி இருக்கும். மீதமுள்ள கொஸ்டின் எல்லாமே நமக்கு அங்கிட்டும் இல்லாமல் இங்கிட்டும் இல்லாமல் அரையும் குறையுமா தெரியும். அதை நம்ம எப்படி ஹேண்டில் பண்ணுறோமோ அதை பொறுத்து நம்மளுடைய வெற்றி வந்து தீர்மானிக்கப்படுது. அதாவது உங்களுக்கு நல்லா தெரிஞ்ச கொஸ்டின் வந்து உங்களுடைய வெற்றியை வந்து தீர்மானிக்காது. உங்களுக்கு நல்லா தெரியாமல் அரையும் குறையுமா தெரியக்கூடிய கொஸ்டின் மட்டும்தான் உங்களுடைய வெற்றியை வந்து தீர்மானிக்கும். ஓகே, அதே மாதிரி மேஜரை மட்டும் படித்து இங்கே போஸ்டிங் வந்து போக முடியாது. கல்வி உளவியல், நடப்பு நிகழ்வுகள் நாற்பது கொஸ்டினை நீங்கள் படித்தா மட்டும்தான் ஈஸியாக போஸ்டிங் வந்து போக முடியும். அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம ப்ரிப்பரேஷன் பண்ண ரெடி ஆகணும். ஓகேவா, நெக்ஸ்ட் என்ன அப்படின்னா எல்லாருமே கால் பண்ணி கேட்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, சார் நான் எவ்வளோ மார்க் எடுத்தால் ஈஸியாக வந்து ஜாபுக்கு போகலாம் அப்படிங்கிற மாதிரி கேட்பீங்க. நான் சொல்லக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா நூற்றி ஐம்பதுக்கு நீங்கள் நூற்றி ஐம்பது டார்கெட் பண்ணுங்கள். அப்படி நீங்கள் டார்கெட் பண்ணினீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக ஒரு ஒன் டுவெண்ட்டியோ ஒரு ஒன் ஃபிஃப்டீனோ ஒரு ஒன் டென்னோ ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வந்து கிடச்சிரும். அதை விட்டுட்டு நான் நூறு மார்க்கு தான் எடுப்பேன் அப்படின்னா ஒன்றுமே பண்ண முடியாது. ஏன்னா அந்த நூறு மார்க்கில் ஒரு ஆயிரம் பேர் வந்துட்டாங்க, ஒரு ஐநூறு பேர் வந்துட்டாங்க அப்படின்னா கஷ்டமாக போயிடும். அப்போ டாப் டென் ரேங்குக்குள்ளே நம்ம வரணும். அப்போ அந்த மாவட்டத்தில் நம்ம தான் ஃபஸ்ட்டு, அந்த மாநிலத்தில் நான் தான் ஃபஸ்ட்டு வரணும் அப்படின்னு நீங்கள் டார்கெட் பண்ணீங்க அப்படின்னா ஈஸியாக பாஸ் பண்ணி உள்ளே போயிடலாம். ஸோ நூற்றி ஐம்பதுக்கு ஒரு நூற்றி ஐம்பது டார்கெட் பண்ணுங்கள், ஆட்டோமேட்டிக்காக ஒரு ஒன் ஃபார்ட்டி ஃபைவோ ஒரு ஒன் ஃபார்ட்டியோ ஒரு one thirty one twenty five ஈஸியாக எடுத்துடலாம். ஓகேவா, மார்க்கெட்டை அதாவது மார்க்கு வந்து அதிகமாக ஸ்கோர் பண்ணுங்கள், அப்படின்னா தான் மட்டும்தான் ஈஸியாக நம்ம உள்ளே போக முடியும். ஓகே, நெக்ஸ்ட்டு சார் காம்படிஷன் வந்து எவ்வளோ ஹெவியாக இருக்கும்? காம்படிஷனை பொறுத்த மட்டும் ஆல்ரெடி படித்தவங்க, படிச்சுக்கிட்டு இருக்கவங்க, இப்போ பிஎட் முடிச்சு வெளியே வரவங்க, பிஎட் படித்து முடிச்சு இப்போ எம்எஸ்சி படிச்சுட்டு இருப்பாங்க அவங்க, இவங்க எல்லாருமே வந்து போட்டி போடுவாங்க. இப்போ நம்ம அகாடமியை பொறுத்த மட்டும் B Ed first year student, second year student, M Ed first year second year, அதே மாதிரி ப்ரைவேட் ஸ்கூலில் ஒர்க் பண்ணக்கூடிய டீச்சர்ஸ், கவர்மெண்ட் ஸ்கூலில் டெம்பரரி ஒர்க் பண்ணக்கூடிய டீச்சர்ஸ், வீட்டில் ஹவுஸ் ஒய்ஃப் இருப்பாங்க அவங்க, ஒரு ப்ரைவேட் கம்பெனியில் வேலை பார்த்துட்டு இருப்பாங்க அவங்க, இந்த மாதிரி எல்லாருமே நம்ம அகாடமியில் வந்து படிச்சுட்டு இருக்காங்க. அப்போ இப்போவே வந்து இவ்வளோ காம்படிஷனாக இருக்குது. இதுக்கு அப்புறமா ஒன்ஸ் கால்பர் வந்துருச்சு அப்படின்னா இன்னுமே ஹெவியாக தான் காம்படிஷன் வந்து இருக்கும். அப்போ இங்கே எல்லாருமே வந்து அந்த சமயத்தில் படிக்கிறவங்க எல்லாருமே வந்து பாஸ் பண்ணுறது கிடையாது. இப்போ இருந்தே யாரெல்லாம் படிக்கிறாங்களோ அவங்க மட்டும்தான் வந்து பாஸ் பண்ணுறாங்க. ஆல்ரெடி நம்ம அகாடமியில் படிக்கக்கூடிய டீச்சர்ஸ் நல்லா படிச்சுட்டு இருக்கீங்க, நீங்கள் இதுவே வந்து கண்டினியூ பண்ணுங்கள். இனிமேல் வந்து உங்களுக்கு நான் டெஸ்ட் ஷெடியூல் வந்து நான் வந்து பப்ளிஷ் பண்ணியிருக்கேன், அதை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். இந்த டெஸ்ட் ஷெடியூலானது எல்லாமே நியூ சிலபஸ் வைஸ் தான் நம்ம கான்டாக்ட் பண்ணுறோம். நீங்கள் டெஸ்ட் ஷெடியூலை பார்த்தாலே உங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஐடியா கிடைக்கும். ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் என்ன அப்படின்னா, நமக்கு எல்லாருமே படிப்பாங்க, எல்லாருமே வந்து பாஸ் பண்ண மாட்டாங்க. யாரெல்லாம் படித்ததை ப்ராக்டிஸ் பண்ணுறாங்களோ அவங்க எல்லாருமே ஈஸியாக எக்ஸாம் கிளியர் பண்ணி போஸ்டிங் வந்து போயிடலாம். அப்படி பார்க்கும்போது சார் நான் வந்து படிச்சுட்டு மட்டும்தான் இருக்கேன், நான் டெஸ்ட்டு போட்டு பார்க்கல, ப்ராக்டிஸ் பண்ணலை, ரிவிஷன் பண்ணலை அப்படின்னா நீங்கள் பாஸ் பண்ண முடியாது. ஏன்னா படிக்கிறத வந்து நார்மலாக எல்லாருமே படிப்பாங்க. இப்போ நான் கூட படிப்பேன், நீங்கள் கூட படிப்பீங்க. ஆனால் நான் படித்ததை நான் ப்ராப்பராக டெஸ்ட்டு போட்டு பார்க்கேன் அப்படின்னா ஈஸியாக என்னால் என்னால் மார்க் அதிகமாக ஸ்கோர் பண்ண முடியும். அப்போ இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்கள் இப்போ ஃபஸ்ட் யூனிட் வந்து படிக்கிங்க, படித்ததை நீங்கள் டெஸ்ட்டு போட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு யூனிட்ல இருந்து கொஸ்டின் பேட்டர்ன் இப்படி தான் இருக்குது, இது வந்து கஷ்டமான கொஸ்டின், இது வந்து ஈஸியான கொஸ்டின், இது வந்து ஒரு கிரிட்டிக்கல் கொஸ்டின் அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். அதை விட்டுட்டு எந்த விதமான ப்ராக்டிஸுமே இல்லாமல் நான் ஜஸ்ட்டு தியரியை மட்டும் நான் பேஜ் டு பேஜ் நான் படிச்சுட்டே இருக்கேன் அப்படின்னா வெற்றி வந்து தீர்மானிக்கப்படாது. ஓகே, அதே மாதிரி வரக்கூடிய பிஜி டிஆர்பி எக்ஸாமினேஷனை பொறுத்த மட்டும் காம்படிஷன் வந்து அவ்வளோ ஹெவியாக இருக்கும். ஆனால் அந்த காம்படிஷனை பார்த்து நீங்கள் பயப்படக்கூடாது. ஏன் அப்படின்னா நீங்கள் காம்படிஷனை பார்த்து பயந்தீங்க அப்படின்னா உங்களுக்குள்ளேயே வந்து ஒரு டீமோட்டிவேட் ஆகும். அப்படி இருக்கும்போது அந்த காம்படிஷனை பார்த்து பயப்படாமல் எவ்வளோ காம்படிஷன் இருந்தாலுமே நம்ம எல்லாமே ப்ராப்பராக படிக்கும், ப்ராக்டிஸ் பண்ணுறோம், நம்மளால் மட்டும்தான் பாஸ் பண்ண முடியும், நம்ம ஈஸியாக ஒரு கவர்மெண்ட் கவர்மெண்ட் ஸ்கூலில் கவர்மெண்ட் டீச்சர் ஆக போகிறோம் அப்படின்னு சொல்லி ஒரு பாசிட்டிவ் மைண்டோட நீங்கள் படிச்சீங்க அப்படின்னா ஈஸியாக இந்த எக்ஸாம் வந்து கிளியர் பண்ணிடலாம். ஓகே, அதே மாதிரி நீங்கள் படிக்கிறத ப்ராப்பராக படிங்க, தெளிவாக படிங்க, கிளியராக படிங்க. அது என்ன ப்ராப்பர்? இப்போ நிறைய பேர் வந்து ஸ்கூலில் ஒர்க் பண்ணிட்டு இருப்பீங்க, உங்களுக்கு ஒரு பேசிக்கான அப்டேட் வந்து இருக்கும். இப்போ நான் ஸ்கூலில் ஒர்க் பண்ணல, நான் வீட்டில் ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கேன், இல்லைனா சம்மந்தமே இல்லாமல் நான் நான் டீச்சிங் ஃபீல்டில் இருக்கேன் அப்படின்னா நமக்கு அந்த பேசிக்கான அப்டேட் வந்து இருக்காது. ஃபார் எக்ஸாம்பிள், சிக்ஸ் டு டுவெல்த் வரைக்குள்ள ஃபிசிக்ஸ் லெசன்ஸ் என்ன அப்படின்னு சொல்லி இப்போ நம்ம பார்த்தோம் அப்படின்னா நிறைய அப்டேட் இருக்குது. அந்த லெசனில் நிறைய இன்ஃபர்மேஷன் இருக்குது. அப்போ அது எல்லாத்தையுமே நம்ம படிக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி பேசிக் என்னவோ அதை நம்ம ஃபஸ்ட்டு படிச்சுட்டு அதுக்கப்புறமா syllabus wise U G, P G, reference இது எல்லாமே நம்ம படிக்கோம் அப்படின்னா ஈஸியாக நம்ம எல்லாத்தையுமே கவர் பண்ண முடியும். ஓகே, இது வந்து ஒரு ஃபஸ்ட்டு. நெக்ஸ்ட் என்ன அப்படின்னா கிளியராக அப்படின்னு பார்க்கும்போது நம்ம சிலபஸ் வைஸ் ஒரு யூனிட்டு, அந்த யூனிட்டில் என்ன டாபிக் அப்படிங்கிற மாதிரி எல்லாத்தையுமே கவர் பண்ணி படித்தோம் அப்படின்னா அது வந்து கிளியர். நெக்ஸ்ட் என்ன அப்படின்னா நம்ம படித்தா மட்டும் போதாது, நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி டெஸ்ட்டு போட்டு பார்க்கணும். டெஸ்ட்டு தான் வந்து உங்களை முழுமையாக்கும். அப்படி நம்ம டெஸ்ட்டு போட்டு பார்த்துட்டோம் அப்படின்னா ஈஸியாக வந்து நம்ம நம்மளுடைய மைனஸ் எது ப்ளஸ் எது அப்படிங்கிற மாதிரி ரியலைஸ் பண்ணிடலாம். நெக்ஸ்ட் என்ன அப்படின்னா, சார் நான் படிச்சுட்டேன், டெஸ்ட் போட்டு பார்த்துட்டேன், அடுத்து என்ன பண்ணணும்? நீங்கள் படிச்சதை ரிவிஷன் பண்ணணும். நிறைய பேர் பண்ணுற மிஸ்டேக் என்ன அப்படின்னா, இது எனக்கு தெரியும், இது எனக்கு தெரியும், நான் இது நான் படிச்சிருக்கேன் அப்படிங்கிற மாதிரி வந்து குவைட் பண்ணுவோம். அப்படி குவைட் பண்ணாமல் படித்ததை யார் ரிப்பீட் பண்ணுறாங்களோ ரிவிஷன் பண்ணுறாங்களோ அவங்க எல்லாருமே சக்ஸஸ்ஃபுல்லாக பாஸ் பண்ண முடியும். ஓகே, ஏன்னா ப்ரீவியஸ் இயரில் நம்ம அகாடமியில் ஒரு சில டீச்சர்ஸ் வந்து சார் நான் ஸ்கூலில் ஒர்க் பண்ணுறேன், காலேஜில் ப்ரொஃபஸராக இருக்கேன், எனக்கு வந்து எல்லாமே தெரியும், நான் படிக்க மாட்டேன், நான் டெஸ்ட் எழுத மாட்டேன் அப்படின்னு சொன்னவங்க யாருமே பாஸ் பண்ணலை. ஆனால் சார் நான் காலேஜில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கேன், ஸ்கூலில் டீச்சராக இருக்கேன், எனக்கு இத்தனை வருஷம் சர்வீஸ் இருக்குது, பட் இருந்தாலுமே நான் வந்து படிக்கேன், டெஸ்ட்டு போட்டு பார்க்கேன் அப்படின்னு யாரெல்லாம் ஒபே பண்ணாங்களோ அவங்க எல்லாருமே இப்போ கவர்மெண்ட் ஸ்கூலில் கவர்மெண்ட் டீச்சராக ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்போ இங்கே வந்து இந்த ஆணவம் எனக்கு எல்லாமே தெரியும் அப்படிங்கிற மாதிரி டைம் வேஸ்ட் பண்ணுறவங்க யாருமே சக்ஸஸ்ஃபுல்லாக பாஸ் பண்ணுறது கிடையாது. இது இந்த எக்ஸாம் மட்டும் இல்லை, எல்லா எக்ஸாமுமே சரி தான். ஓகே, அதே மாதிரி நம்ம டெஸ்ட் பேஜை பொறுத்த மட்டும் தமிழ் மீடியம், English மீடியம் ரெண்டுமே அவைலபிளாக இருக்குது. நீங்கள் தமிழ் மீடியம்னா தமிழ் மீடியம் ஃபாலோ பண்ணுங்கள், English மீடியம்னா English மீடியம் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். English மீடியத்துக்கு நம்ம ஆல்ரெடி டெஸ்ட் பேஜ் ஷெடியூல் வந்து பப்ளிஷ் பண்ணியாச்சு, அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். தமிழ் மீடியத்துக்கு நான் தனியாக ஃபாலோ அந்த ஷெடியூல் வந்து பப்ளிஷ் பண்ணுவேன், அதை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். அதே மாதிரி ஆல்ரெடி தமிழ் தகுதி தேர்வுக்கான டெஸ்ட் பேஜ் வந்து நம்ம கான்டாக்ட் பண்ணுறோம், அதை ப்ராப்பராக வந்து ஃபாலோ பண்ணணும். ஓஎம்ஆர் சீட்டை வந்து சப்மிட் பண்ணணும். இப்போ வரக்கூடிய மெயின் எக்ஸாமுக்குமே வந்து ஓஎம்ஆர் சீட் வந்து நம்ம போட்டிருக்கோம், அதை நீங்கள் ஃபாலோ பண்ணணும். ஓஎம்ஆர் சீட்டை வந்து சப்மிட் பண்ணணும். இதுக்கப்புறமா வரக்கூடிய கல்வி உளவியல், நடப்பு நிகழ்வுகள் இதையுமே நீங்கள் ப்ராப்பராக ஃபாலோ பண்ணணும், அதையுமே நீங்கள் வந்து சப்மிட் பண்ணணும். அப்போ மெயின் எக்ஸாம் நெக்ஸ்ட் என்ன அப்படின்னா தமிழ் தகுதி தேர்வு, கல்வி உளவியல், நடப்பு நிகழ்வு நிகழ்வுகள், பொதறிவு, இது எல்லாத்தையுமே யார் ப்ராப்பராக ஃபாலோ பண்ணுறாங்களோ அவங்க மட்டும்தான் பாஸ் பண்ண முடியும். அதை விட்டுட்டு நான் படிக்க மாட்டேன், எக்ஸாம் வந்த பிறகு தான் படிப்பேன், ஓஎம்ஆர் சப்மிட் பண்ண மாட்டேன், ப்ராக்டிஸ் எதுவுமே பண்ண மாட்டேன், ரிவிஷன் பண்ண மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் வெற்றியாளர் கிடையாது. இது வந்து கடினமான வார்த்தை, ஆனால் அதுதான் ஃபேக்ட். ஓகே, ப்ராக்டிஸ் யாரெல்லாம் டே டு டே லைஃப்பில் ரொட்டீனாக பண்ணுறாங்களோ அவங்க மட்டும்தான் வெற்றியாளர் தவிர அதை விட்டுட்டு நாளைக்கு எக்ஸாமுக்கு இன்றைக்கி உட்காந்து படித்தோம் அப்படின்னா இது வந்து டென்த்து டுவெல்த் எக்ஸாம் கிடையாது, இது வந்து போட்டித் தேர்வு. அப்படி இருக்கும்போது அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து ப்ரிப்பரேஷன் பண்ணணும். அப்படி பண்ணினா மட்டும்தான் ஈஸியாக பாஸ் பண்ண முடியும். ஓகே, ஸோ நம்முடைய அகாடமி சார்பாக P G T R B Physics Tamil medium, English medium ரெண்டுக்குமே அட் அட்மிஷன் வந்து போயிட்டு இருக்கு. ஆல்ரெடி இருக்கக்கூடிய டீச்சர்ஸ் எல்லாத்துக்குமே வந்து டெஸ்ட் ஷெடியூல் வந்து பப்ளிஷ் பண்ணியிருக்கோம். அதை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். படிங்க, படித்தா மட்டும்தான் வெற்றி அடைய முடியும். கால்பர் வந்து எப்போ வேணால் வரலாம். வேகன்சி வந்து அவைலபிளாக இருக்குது. பிஜிடிஆர்பி ஃபிசிக்ஸை பொறுத்த மட்டும் தமிழ் மீடியம், English மீடியம் ரெண்டுக்குமே நம்மளுடைய அகாடமி சார்பாக எல்லாமே அவைலபிளாக இருக்குது. கீழே டிஸ்கிரிப்ஷனில் நான் வாட்ஸ்அப் நம்பர், Contact Number எல்லாமே கொடுத்துருக்கேன். அதை கான்டாக்ட் பண்ணி என்ன டீல்னு கேட்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். பிஜிடிஆர்பி English டெஸ்ட் பேட்ச் வேணும் அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் நான் வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருப்பேன். அதை கான்டாக்ட் பண்ணி பிஜிடிஆர்பி ஃபிசிக்ஸ்க்கான டெஸ்ட் ஷெடியூல் பார்த்துட்டு நீங்கள் அட்மிஷன் போட்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா நம்மளுடைய டெலிகிராம் குரூப்பில் வந்து நான் டெஸ்ட் ஷெடியூல் போட்டிருக்கேன். அதை நீங்கள் ஃபாலோ பண்ணி படிக்க ஸ்டார்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகே, ஸோ நம்முடைய சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ தொகுப்பை பிஜிடிஆர்பி ஃபிசிக்ஸ் ப்ரிப்பரேஷன் பண்ணக்கூடிய அனைத்து மாணவ மாணவிகள், அதே மாதிரி ஸ்கூல் டீச்சர்ஸ் எல்லாமே ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் வந்து படித்து பயன்பெறட்டும். ஸோ அடுத்த ஒரு வீடியோ தொகுப்பில் வந்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.